வார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு மார்கசிரிஷ குருவார பூஜையினுடைய முதல் வாரம். நிறைய பேர் வந்து காலையிலேயே பூஜை செய்து நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. இன்னும் சில பேர் வந்து நாங்கள் மாலையில் செய்யலாமா அப்படிலாம் கேட்டிருந்தாங்க. இன்னும் சில பேர் எங்களால் இந்த வாரம் செய்ய முடியல, அடுத்த வாரம் செய்யலாமா அப்படிலாம் கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் பாலச்சந்திர தரிசனமும் இருக்குது. அதாவது மகாலட்சுமி தாயாரினுடைய சகோதரர் தான் சந்திர பகவான். அவருடைய தரிசனமும் இருப்பதினால இன்றைய தினம் மாலை நேரத்தில் எப்படி பூஜையை செய்யலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு வந்து அது தூண்டுதலாக இருக்கும். நிறைய வீடியோக்கள் போடணும் அப்படின்ற ஒரு உத்வேகம் அப்படின்றது எனக்கு ஏற்படும். பொதுவாக சந்திர சகோதரியை நமஹா அப்படின்னு சொல்லிட்டு மகாலட்சுமி தாயாரை வந்து போற்றிகளில் சொல்வது உண்டு. அந்த விதத்தில் சந்திர பகவான் வந்து மகாலட்சுமி தாயாரினுடைய சகோதரர். பாற்கடலை கடையும் போது சந்திர பகவானும் மகாலட்சுமி தாயாரோட வந்ததுனால அவர் வந்து சகோதரர். ஸோ அப்படி இருக்கும்போது இன்று இரண்டாம் பிறை தரிசனம், கேலண்டரில் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பிறை தரிசனம் அப்படின்னும் போட்டிருப்பாங்க. ஆனால் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் பிறை, அதாவது பாலச்சந்திர தரிசனம் அப்படின்றது செய்யணும். மனசு வந்து எப்பொழுதும் சஞ்சலமாக இருக்குது, ஒரு நிலையில் இல்லை, எதையும் எங்களால் சரிவர யோசிக்க முடியல அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் இந்த இரண்டாம் பிறை தரிசனத்தை மாதா மாதம் செய்யும்போது அவர்களுடைய மனதில் ஒரு நிலை அப்படின்றது வந்து ஏற்படும். அப்படி இன்றைய தினம் குருவாரம். பொதுவாகவே இந்த வெள்ளிக்கிழமையை வந்து மகாலட்சுமி வாரம் அப்படின்னு சொல்லுவோம். குருவாரத்தையும் அதாவது வியாழக்கிழமையும் லக்ஷ்மி வாரங்கள் அப்படின்னு சொல்வதுண்டு. அதிலேயும் மார்கசிரிஷ மாதம் அப்படின்றதுனால மகாலட்சுமி பூஜைகள் அப்படின்றது எல்லா இடங்களிலேயும் விரிவாக செய்வாங்க. அந்த நாளில் வந்து இந்த சந்திர தரிசனம் வருவது அப்படின்றது நமக்கு ரொம்பவே சிறப்பானது. அதனால் இன்றைய தினம் சந்திர தரிசனத்தை செய்யணும். சந்திர பகவானினுடைய அனுகிரகம் கம்மியாக இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒன்னே கால் கிலோ பச்சரிசியை வாங்கிக்கிட்டு சந்திர பகவானினுடைய பிம்பம் அதை வந்து கடைகளில் வெள்ளியில் வந்து வாங்கிட்டு, ரொம்ப கம்மி தான் இருக்கும், அதை வாங்கி ஒரு வெண்மையான வேஷ்டி, அதாவது பார்டர் போட்ட வெண்மை நிறத்தில் இருக்கின்ற வேஷ்டி, டவல், ஒன்னே கால் கிலோ அரிசி, அந்த சந்திர பிம்பம், வெற்றிலை பாக்கு பழம், தட்சணை வைத்து ஐயருக்கு வந்து தாம்பூலம் தருவதின் மூலமாக சந்திர பகவானினுடைய அனுகிரகத்தை பெறலாம். ஒவ்வொரு மாதமும் இந்த பாலச்சந்திர தரிசனத்தை இரவு எட்டு மணிக்கு மேலே உங்களுடைய கண்களுக்கு தெரிந்தாலும் தெரியவில்லை அப்படின்னாலும், ஏன்னா சில நேரங்களில் மேக கூட்டங்கள் இருப்பதினால தெரியாது, எட்டு மணிக்கு சந்திரோதயம் அப்படின்றது வந்து ஆகும். எப்படி ஆறு மணிக்கு சூரிய உதயம் அப்படின்றத நாம் வந்து சொல்கிறோமோ அதே மாதிரி எட்டு மணிக்கு சந்திரோதயம்.
அந்த நேரத்தில் கொஞ்சமாக வந்து பால் எடுத்து, வெள்ளி கிளாஸ் இருந்தால் அதில் பால் எடுத்துக்கோங்க, தண்ணீர் சேர்த்துக்கங்க அந்த கிளாஸ் முழுவதும். வெள்ளி இல்லை அப்படின்னாக்கா கிளாஸ் கூட நாம் எடுத்துக்கலாம். அதாவது கண்ணாடியால் ஆன கிளாஸ் எடுத்து அதில் ஊற்றி சந்திர பகவானுக்கு அர்க்கியத்தை தரலாம். எதிரில் ஒரு பாத்திரம் வச்சு நாம் வந்து அதில் ஊற்றிட்டு சந்திர பகவானுக்கு பால் நைவேத்தியம் வைத்து கற்பூர ஹாரத்தியை காமிச்சிட்டு நாம் உடுத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஆடையில் இருந்து ஒரு நூலை எடுத்து மேலே வந்து விடணும். இது வந்து முன்காலத்துலலாம் நம்முடைய பெரியவர்கள் வந்து செய்வாங்க. இந்த மாதிரி அவர்கள் போட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஆடையில் இருந்து நூலை எடுத்து விட்டுட்டு சந்திர பகவானை நமஸ்காரம் செய்துப்பாங்க. இந்த மாதிரி செய்யும்போது அந்த மாதம் முழுவதும் மனம் அப்படின்றது நிம்மதியாக இருக்கும். மனம் செம்மையானால் மந்திரம் ஓத தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மனது ஒரு நிலையாக இருக்கும்போது நம்முடைய யோசனைகள், நாம் எடுக்கின்ற முடிவுகள் எல்லாமே சரிவர இருக்கும். அதனால் இன்றைய தினம் சந்திர பகவானை வணங்குவது ரொம்பவே சிறப்பு. மகாலட்சுமி பூஜை காலையில் செய்ய முடியாதவர்கள் மாலையில் கோமாதாவிற்கு ஆகாரம் ஏதாவது கொடுத்து மகாலட்சுமி தாயாரை வந்து பூஜை செய்துக்கங்க. ஆனால் வந்து இந்த முதல் வார நைவேத்தியம் அந்த ப்ராப்பரான பூஜை செய்ய முடியாதவர்கள் இந்த நைவேத்தியத்தை இரண்டாவது வாரம் செய்து செய்வது ரொம்பவே சிறந்தது. ஆனால் மாலை நேரத்தில் குருவாரம் பூஜை இருப்பதினால மாலை நேரத்தில் மகாலட்சுமி தாயாரை அஷ்டோத்திரத்தினால் அர்ச்சனை செய்து வணங்குவது, கோ பூஜையை செய்வது, சந்திர தரிசனத்தை செய்வது நமக்கு அதாவது மகாலட்சுமி தாயாரினுடைய பரிபூர்ண அனுக்கிரகம் அப்படின்றது வந்து நமக்கு ஏற்படும். முடிந்தால் சுமங்கலி பெண்களுக்கு இன்றைய தினம் தாம்பூலம் தருவது, கோவிலுக்கு சென்று மகாலட்சுமி தாயாரை தரிசனம் செய்வது, சந்திரசேகர அஷ்டகம் அப்படின்னு இருக்கு. அந்த சந்திரசேகர அஷ்டகத்தை வந்து பாராயணம் செய்வது அல்லது கேட்பது அப்படின்றது ரொம்பவே சிறந்தது. எப்பொழுதுமே நாம் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னா நம்முடைய மனநிலை வந்து சரிவர இருந்தால் தான் நம்மளால் வந்து நல்ல முடிவுகள் எடுக்க முடியும். அப்போது நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஏதேதோ முடிவுகளை எடுத்துட்டு பின்னாடி யோசிப்பாங்க, நான் வந்து சரிவர முடிவு எடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுடைய வாழ்க்கை அந்த முடிவால் வந்து வீணாக போகும். அப்படி இருக்கும்போது இந்த சந்திர தரிசனம் செய்யும்போது அந்த மாதிரி முடிவுகள் எடுக்காத வண்ணம் மனம் அப்படின்றது கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். அதனால் ஒவ்வொரு மாதமும் இந்த அமாவாசை கழித்து வருகின்ற இரண்டாவது நாள் நீங்கள் வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா, அமாவாசை மறுநாள் வந்து பிரதமை பாடிமி அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாவது நாள் பிரதமைக்கு அடுத்து இரண்டாவது திதி துதியை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த துதியை திதியில் சந்திர பகவானை நாம் வணங்கணும். அன்றைய தினம் பார்த்திங்கன்னா சந்திர பகவான் பாலச்சந்திரராக, அதாவது குழந்தை சந்திரராக நமக்கு வந்து காட்சி தருவார். அவரை தரிசனம் செய்யும்போது அவர் எப்படி பௌர்ணமி வரை வளர்ந்து கொண்டே போகின்றாரோ அதே மாதிரி நமக்கு ஐஸ்வர்யமும் வளரும். இன்று மார்கசிரிஷ வாரம் அப்படின்றதுனால இன்றைய தினம் நாம் வணங்கும் போது மன அமைதி, செல்வம் அனைத்துமே நமக்கு ஏற்படும். அதனால் இன்றைய தினம் சந்திர பகவான் வானத்தில் தெரிந்தாலும் தெரியவில்லை அப்படின்னாலும் கற்பூர ஹாரதியை காண்பித்து அவரை வணங்குவது அப்படின்றது நமக்கு மகாலட்சுமி தாயாரோடு சந்திர பகவானினுடைய அனுக்கிரகமும் நமக்கு ஏற்படும். அதனால் இன்றைய தினம் வந்து சந்திர பகவானை வந்து மறக்காம வணங்குங்க. முடிந்தால் ஒரு இரண்டு பேருக்கு இன்றைய தினம் அன்னதானம் செய்யுங்க. மாலை நேரத்தில், இரவு நேரத்தில் கூட நாம் வந்து அன்னதானத்தை வந்து செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா நித்திய அன்னதானம் நடக்கின்ற இடத்துல இன்றைய தினம் உப்பை வாங்கி தருவது, அரிசியை வாங்கி தருவதும் நமக்கு ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மகாலட்சுமி தாயார் அப்படின்றது வந்து வெறும் பணம் மட்டும் கிடையாது, அனைத்து வகையான செல்வங்களும் தான் மகாலட்சுமி தாயார். அஷ்டலக்ஷ்மிகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, வீரலக்ஷ்மி, வித்யாலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, ஜெயலக்ஷ்மி, இந்த மாதிரி அனைத்தும் நமக்கு இருக்கணும். பணம் இருக்குது, ஆனால் தைரியம் இல்லை அப்படின்னா அந்த பணம் என்பது சரிவர நம்மிடத்தில் இருக்காது. அதனால் தைரிய லக்ஷ்மி, இப்படி அனைத்து லக்ஷ்மிகளும் நம்மிடத்தில் வாசம் செய்யணும் அப்படின்னா நாம் தான தர்மங்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும். அப்படி தான தர்மங்கள் செய்யும் போதுதான் அனைத்து செல்வங்களும் நம்மிடத்தில் எப்பொழுதும் இருக்கும். அதனால் இன்றைய தின மாலை நேரத்தில் சந்திர பகவானை வணங்குவதை யாரும் மறக்காதீங்க. நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.